ஐயா வணக்கம். லாஸ்ட் டைம் நீங்க வந்து பேசும்போது இந்த குழந்தை கர்ப்பத்துல வந்து பாத்தீங்கன்னா தாயிட்ட இருந்து எந்த விதமான சத்துக்களும் கிடைக்கல அப்படின்றத பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க. அப்ப நிறைய இந்த கர்ப்ப காலத்துல நிறைய சாப்பிடுறாங்க, நிறைய மாங்காய் வேணுன்றாங்க, இதுன்றாங்க. இதெல்லாம் ஏன் சாப்பிடுறாங்க? அப்ப அம்மாட்ட இருந்து எந்த விதமான சத்தும் கிடைக்கலன்னா அவங்களுக்கு எதுக்கு இந்த வளைகாப்பு போன்ற சடங்குகள்லாம் நடத்தணும்? அவங்களுக்கு எதுக்கு விதவிதமா சாப்பிட சொன்னா அவங்களுக்கு ஏன் தோணுது? இதுக்கான கொஞ்சம் பதில் கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இது ரொம்ப எளிமைதாங்க. நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நமக்கு இங்க யாராவது ஏதாவது ஒண்ணு சொன்னா அதுதான் இயல்புன்னு நினைச்சுக்கிறோம் இல்லையா? கர்ப்பத்துல இப்ப நமக்கு நல்லாவே தெரியும், தாய்கிட்ட இருக்கிற சத்து பொருள் போறது இல்லை அப்படிங்கிறது ரத்தத்தின் மூலியமா தான் போகுதுன்னு சொன்னாங்க. அது நமக்கு பல வகையான ரத்தம் வந்திருக்குது அப்படிங்கும் போதே நமக்கு தெரிஞ்சிருக்கிறோம். ஆனா நம்ம அதை நோக்கி போகல. ஒருத்தர் சொல்லிட்டா அது சரியா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, தாயிட்ட இருந்து என்ன கிடைக்குது அப்படின்னு கேட்டா ரொம்ப எளிமையா சொல்லலாம். இப்ப கோழி எப்படி அடகாத்து ஒரு அந்த முட்டை மேல உட்காந்து ஒரு கோழியினுடைய வெப்பம் அந்த கோழிக்கு கிடைக்குது அப்படிங்கிறத சொல்றோமோ அது போல தான் இருக்குதுன்னு நம்ம வந்து சொல்லலாம். ஆனா நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, இந்த கேள்விக்கே போகலைங்கிறதுனால நம்ம இதே இடத்துல நிக்கிறோம். இப்போ இது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வெப்பம் தான் கிடைக்குதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்களேன்.
சொல்லுங்க.
இப்ப மருத்துவமனையில ஒரு குழந்தை பிறந்துருச்சு.
சரிங்க.
ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு முன்னாடியே எடுத்துட்டாங்க, அல்லது தானாவே பிறந்ததாகவும் வச்சுக்குவோம்.
குறை பிரசவம் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றாங்க.
குறைப்பிரசவம், அந்த குழந்தை என்ன வளர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓகேங்க. ஆமாங்க.
அப்போ இந்த நிலையில இருக்கும்போது அந்த குழந்தை என்ன பண்றாங்கன்னு யோசிச்சு பாருங்க.
இது ஏதோ இன்குபேட்டர்னு ஏதோ ஒரு ஹீட் மாதிரி ஏதோ ஒரு மிஷின்
ஒரு வெளிச்சம் நிறைந்த ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ளார கொண்டு போய் அந்த குழந்தைய வந்து குறிப்பிட்ட நேரம் வச்சிருக்கிறாங்க.
வைக்கிறாங்க. ஆமாங்க.
இதே நிகழ்வு தான் இந்த மருத்துவ முறைகள்லாம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுல உள்ள பெரியவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உடம்பு முழுக்க தேங்காய் எண்ணெயை தடவி சூரிய வெளிச்சத்துல வச்சிருவாங்க. காலையில நேரம் மாலை நேரத்துல அந்த வெயில் படும்போது வச்சிருவாங்க. இப்ப இதுல இருந்தும்
ஆமாங்க. பழைய பாட்டிகள்லாம் கூட அந்த மாதிரி பண்ணி நான் பார்த்துருக்கேன்.
உண்மை உண்மை.
அந்த இது
அப்போ இது போல விஷயங்களை நம்ம வந்து இயல்பாவே செஞ்சிட்டு இருந்தோம். ஒரு குழந்தைக்கு அந்த வெப்பம் பத்தலைங்கிறது மருத்துவர்களுக்கும் தெரியுது, நம்மளுடைய பாட்டிகளுக்கும் தெரியுது.
பாட்டிகளுக்கு தெரிஞ்சிருக்கு.
அப்போ நம்ம வீட்டுல ஏற்கனவே மருத்துவர்கள் இருந்திருக்கிறாங்க. நம்ம அதை உதாசீனப்படுத்தினால இப்ப காசு கொடுத்து பாக்குறோம்.
அப்ப இன்குபேட்டர்
சரி, நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். நம்ம இதுல புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, வெப்பம் தான் அங்க அந்த குழந்தைய வளர்ச்சி பண்ணுது அப்படிங்கிறத அந்த குறப்பிரசவம் அல்லது அந்த குழந்தை இன்னும் வந்து முழுமையா வளரல, அதுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கல அப்படிங்கிறத சரிப்படுத்துறதுக்கு செய்யக்கூடியது அதுதான் பண்றாங்கிறத இதன் மூலியமா தெரிஞ்சுக்கலாம் இல்லையா?
கண்டிப்பா. அப்ப வந்து அந்த காலத்திலேயே இன்குபேட்டர் வந்து நம்ம சூரிய வெளிச்சத்துல வச்சு பண்ணிருக்கோன்றீங்க.
எந்த காலத்துலயும் இங்க பேட்டர் சூரிய வெளிச்சம் தான், அதான் சரியானதா இருக்கும்.
புரியுது புரியுதுங்க.
இயற்கை, அதாவது இப்ப தாயினுடைய வயிற்றுல இருக்கிற அந்த வெப்பம் அதுக்கு மாற்றா அப்படின்னு பாத்தீங்கன்னா இயற்கையில கிடைக்கக்கூடிய சூரிய வெளிச்சம் தான் அது ஈடுகட்ட முடியும்.
அப்போ நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது தாய்க்கான உணவு கொடுக்கறது தாய்க்கான அந்த கர்ப்பப்பைக்கான அந்த சூடு குளிர்ச்சிக்காக தான் நீங்க உணவு கொடுக்குறாங்கன்னு சொல்றீங்க. அப்ப அந்த வளைகாப்பு போன்ற நிகழ்ச்சிகள் அந்த உணவு கொடுக்கறது அதுக்காக தான் சொல்றீங்க.
வளைகாப்புங்கிறது வேற, அந்த உணவு கொடுக்கறதுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அந்த தாயினுடைய உடம்புனுடைய அந்த நிலையை வந்து குழந்தைக்கு அந்த சீரான வெப்பத்தை கிடைக்க வைக்கிறதுக்காக தான் உணவு வந்து கொடுக்குறாங்க.
ஓகேங்க.
இதுல வந்து குறிப்பா சொல்லணும்னா, அந்த கர்ப்பம் தரிச்ச நாள்ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா அந்த தாய்க்கு வந்து அந்த உணவுல வந்து நிறைய விருப்பங்கள் தோணும். எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு நாளைக்கு புளிப்பா தோணும், ஒரு நாளைக்கு காரமா தோணும், ஒரு நாளைக்கு துவர்ப்பா தோணும். ஆனா நம்ம எப்படி அதை புரிஞ்சுட்டு இருக்கிறோம்னா, கர்ப்பமா இருந்தா மாங்காய் சாப்பிடணும், சாம்பல் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி.
அப்படின்னு
அன்னைக்கு அந்த பொருள் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. சில பேருக்கு அது கிடைச்சதுனால அதை வெளிப்படுத்திருக்கிறாங்க. அதனால நம்ம அந்த பொருள் சாப்பிடணும் அப்படின்னு அர்த்தம் இல்லை, அந்த சுவையின் அடிப்படையில சாப்பிடணும். இது வந்து பாத்தீங்கன்னா கர்ப்பமா இருக்கிற தாய்க்கு ரொம்ப எளிமையா தெரியும். இது எல்லாருக்கும் இயல்பு.
புரியுதுங்க.
எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா கவனிச்சாக்க, உடம்ப கவனிச்சாக்க இந்த உடம்புல வந்து இருக்கக்கூடிய உயிராற்றல் நமக்கு என்ன வேணுமோ அதை வந்து வெளிப்படுத்தும்.
ம்.
நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை கவனிக்கிறது இல்லை. அப்ப கர்ப்பமா இருக்கிற தாய் மட்டும் எப்படி கவனிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய வயிற்றுக்குள்ளார இன்னொரு உயிர் வந்து உருவாகுது. அந்த இயக்கம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய உயிராற்றலுக்கு அதிகப்படுத்துது, அந்த உணர்வு தன்மையை அதிகப்படுத்துது. அதனால அவங்களால எளிமையா தெரிஞ்சுக்க முடியுது. அதனால வந்து அவங்களுடைய வெப்பநிலையை சமன்படுத்துறதுக்காக மட்டும்தான் வந்து அந்த உணவுகளை எடுத்துக்க சொல்றோம். அது அவங்களுக்கு தேவைப்படுற அடிப்படையில தான் நம்ம எடுத்துக்கணும்.
அப்ப இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரே வகையான சாப்பாடு ஒரே நாள்லயே கொண்டு போய் கொடுத்துறோம்னு சொல்றீங்க நீங்க வளகாப்புன்ற பேர்ல.
ஆமா ஆமா, வளகாப்புங்கிறது இன்னைக்கு அப்படித்தானே நடந்துட்டு இருக்குது.
ஓகே ஓகேங்க.
இன்னும் சொல்ல போனா அது வந்து ஒரு கௌரவமான விழாவா போயிடுச்சு.
ஓகே ஓகே
வந்தவங்களுக்கு தான் உணவு போடுறதுக்காக வேலையா செய்யறாங்க.
ஓகேங்க.
நீங்க அன்னைக்கு கவனிச்சு பாருங்களேன், அந்த விழாவுல கவனிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஆ.
பாவம் அந்த பொண்ணு காலையிலேயே ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. காலையில உணவு கொடுத்தாங்களா இல்லையான்னு தெரியாது. சில வீட்டுல வந்து 8 மணிக்கு ப்ரோக்ராம் வச்சிருப்பாங்க, சில வீட்டுல 10 மணிக்கு ப்ரோக்ராம் வச்சிருப்பாங்க.
புரியுது.
அப்படி மாறி மாறி இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
அப்போ இந்த உணவு வந்து பாத்தீங்கன்னா நிறைய உறவினர்கள் வந்திருப்பாங்க. அவங்களுடைய அந்த எல்லாம் முடியிற வரலும் பாவம் அவங்களுக்கு சாப்பிட்றது கூட கொடுக்க மாட்டாங்க. உண்மையில அந்த மாதிரி செய்யாதீங்க. அவங்களுக்கு முதல்ல பசிக்கு அவங்களுக்கு என்ன மாதிரி சுவை உள்ள உணவு வேணுமோ அதை கொடுத்துட்டு பண்ணுங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லக்கூடிய விஷயம். இன்னொன்று, அந்த வளகாப்புல வந்து என்ன பாத்தீங்கன்னா இந்த வளையல் போடுற நிகழ்வு இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல பொறுத்தவரையிலும் ஒரு சென்டிமெண்டா சில விஷயங்கள் சொல்லுவாங்க. அதுல நிறைய மாற்று புரிதல்கள் வந்துருச்சு. அது கல்யாணமாகி குழந்தை பெற்ற பெண்மணிகள் வந்து வளகாப்பு அந்த வளையல் போடுங்க
அவங்க போட்டாதான் உள்ள போகுங்களா?
அல்ல, அப்படிலாம் கிடையாது. அதுக்குதான் நான் சொல்ல வரேன்.
ஓகே ஓகேங்க.
என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஏற்கனவே அவங்களுக்கு அந்த குழந்தை பெற்ற அனுபவம் இருக்கு.
ஓகே.
அந்த அனுபவம் இருக்கிறதுனால அந்த அனுபவத்துல என்ன நடந்திருக்கும், இப்ப எல்லாருக்குமே குழந்தை பெத்துக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய வலி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்விப்படுறோம் இல்லையா?
படத்துலயும் அப்படிதான் காட்டுறாங்க. ஐயோ ஐயோ அம்மான்னு கத்துற மாதிரிலாம் காட்டிட்டு இருக்காங்க.
அதுதான் பெரிய பிரச்சனையேங்க. இந்த சினிமாவிலையும் சீரியல்லையும் பிரசவம்னாவே கத்தணும், கதறணும், 4 பேர் சுத்தி பிடிக்கணும், அழுத்தி பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த உருவாக்கிட்டாங்க.
கொண்டு வந்துட்டாங்க. ம்.
அந்த மாதிரி எண்ணத்தை உருவாக்க உருவாக்க தான் பெண் குழந்தைங்களுக்கு பாவம் அந்த நிலை வந்த உடனே பயம் உருவாயிடுது.
இந்த வளகாப்புல என்ன ஒரு செயல் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே குழந்தை பெற்றவங்களுக்கு அந்த வலி அப்படிங்கிறது புரிதல் இருக்கும், நல்லாவே புரியும்.
கொஞ்சம் புரியும், கொஞ்சம் இல்லை நல்லாவே புரியும். எஸ், கண்டிப்பாங்க.
அந்த புரிதலோட இருக்கிறதுனால அவங்கள வந்து வளையல் போட சொல்றாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, வளையல் போடும் போது நம்மள அந்த கை இருக்கு இல்லையா, இப்ப வளையல் எப்படி போடுவாங்க?
ஆமாங்க. கை இப்படி அமுக்கி பிடிச்சு.
இப்படி பிடிச்சி அழுத்தி பிடிச்சி தானே வளையல் போடுவாங்க. இப்ப இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கும் போது அந்த கர்ப்ப காலத்துல அந்த குழந்தை வெளியில வரக்கூடிய அந்த நேரத்துல ஏற்படக்கூடிய வலியானது வலியே இருக்காதுன்னு சொல்லலாம்.
ஆமாங்க. ஓகேங்க. ஓ, அப்ப இந்த இடத்துக்கு அதுக்கான வர்ம புள்ளி இருக்குன்றீங்க.
இல்ல, அது வர்மம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வர்மம், வேற ஏதாவது வைத்திய பேருன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வைத்தியம், சரிங்களா?
ஓகேங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா உங்க உடம்புல இந்த கர்ப்பகால நேரத்துல இருக்கக்கூடிய வலியை குறைக்கிறதுக்கான ஒரு இடம்.
இயற்கையா இருக்கிற
இந்த இடத்துல நீங்க அழுத்தம் கொடுக்கும் போது எளிமையா வந்துட்டு அந்த வலி இல்லாம சுகமான ஒரு பிரசவமா மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
வலி இல்லாம. ஓ,
அதனால குழந்தை பெற்றவங்களுக்கு வலி ஒருவேளை அவங்களுக்கு யாராவது சரியா அழுத்தாம விட்டுருந்தாங்கன்னா வலி அதிகரிச்சிருக்கலாம் இல்லையா? அந்த அனுபவத்தோட அவங்க இருக்கிறதுனால அவங்க வந்துட்டு இதை போடும்போது நல்லா அழுத்தம் கொடுத்து ரெண்டு கையிலையும் நல்லா அழுத்தம் கொடுத்து அந்த வளையல வந்து அவங்க போடும்போது அவங்களுக்கு வந்து
கண்டிப்பா. வலி இல்லாம பிறக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு குழந்தை வெளிக்கிட்டு
வாய்ப்பை வந்து உருவாக்குறாங்க. அந்த காரணத்தினாலதான் குழந்தை பெற்றுக்கிட்டவங்களுக்கு அந்த அனுபவம் இருக்குதுங்கிற காரணத்தினாலதான் அவங்கள போடுங்க, குழந்தை பெற்றுக்காதவங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சாங்க. அது நீ காலப்போக்கில் அது வேற மாதிரி போய் அது போயிடுச்சு. நம்ம அதுக்கு வேண்டாம்.
இல்ல, இன்னைக்கு பாத்துட்டு இருக்க எத்தனை பேத்துக்கு தெரியும் தெரியல. இந்த இடத்துல அமைக்கி பிடிச்சா குழந்தை வந்து வலி இல்லாம பிறக்குன்ற தகவலே நிறைய பேத்துக்கு இது புதுசா தான் தெரிஞ்சிருக்கும். இது எனக்கும் புதிய தகவல் தான். அதனால இனிமேல் நம்ம வளையல் போடும்போது இந்த இடத்துட்ட அமைக்கி போடுற மாதிரி ஐயா சொல்ற மாதிரி போட்டா நமக்கு குழந்தைங்க வந்து வலி இல்லாம பிறக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். இதை நீங்க நோட் பண்ணிக்கலாம்.
வளகாப்பு பண்ண பிறகு, ஏன்னா 7வது மாசத்துக்கு பிறகு, இன்னும் சொல்ல போனா 9வது மாசத்துக்கு பிறகு பண்றதுதான் நல்லது. 9வது மாசம் ஆரம்பத்துல பண்றது நல்லது. அதன் பிறகு இந்த இடத்த அழுத்தம் கொடுத்தீங்கன்னாவே போதுமானது.
ஓகேங்க. அப்ப அந்த வளகாப்பு நடக்கும்போது நடக்கிற சடங்குகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குன்றீங்க.
இல்ல, இதை வந்து நம்ம இன்னைக்கு சடங்கா புரிஞ்சிட்டு இருக்கிறோம். நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி அன்னைய சூழலுக்கு தகுந்த மாதிரி நமக்கான வழிமுறைகளா கொடுத்துருந்தாங்க. இன்னைக்கு அந்த வழிமுறை மறந்து வெறுமனே அந்த சாப்பாடு கொடுக்கறது, ஏதோ வாங்கிட்டு வந்தோம் நாலு வளையல சடங்கு சாங்கியத்துக்காக நாலு சும்மா வளையல் போடணும்பா இன்னைக்கு அப்படின்னு ஒரு 2 பேர் கூப்பிட்டு 4 வளையல போட்டு விட்டுட்டு அடுத்து சாப்பிட்ற விஷயத்துக்கு போயிடுறது அப்படி மாதிரி நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. அது சடங்கல்ல, வாழ்வினுடைய தேவை.
ஓகேங்க. அப்ப இந்த பொட்டு வைக்கிறது, இங்க ஒரு பொட்டு வைக்கிறாங்க, இங்க ஒரு கல்யாணமானவங்க எல்லாருமே இங்க மேல ஒரு பொட்டு வைக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி ஏதாவது அறிவியல் இருக்குங்களா?
நல்ல கட்டாயமா இருக்கு. எல்லா நம்மளுடைய நிகழ்வு ஒவ்வொன்றுக்கும் பின்னாடியும் அறிவியல் இருக்கு. இல்ல என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த இடம் வந்து நமக்கு தூண்டுதல் ஏற்படும் போது இது எல்லாருமே நீங்க பொட்டு வைக்கணும்னு அவசியம் இல்லை.
ஓஹோ,
இது பொட்டு வைக்குதுன்னு சொல்லும் போது இது ஏதோ ஒரு குறிப்பிட்ட கலாச்சாரத்தை நோக்கி போகுதா அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ஒரு குறிப்பிட்ட கலாச்சாரத்துக்கு
இது அப்படி இல்லை.
இல்லைங்க. ஓகே.
இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கும்போது உங்க உடம்பு முழுக்க வந்து பாத்தீங்கன்னா சக்திகள் வந்து சமநிலைப்பட்டு தெளிவு நிலைக்கு நோக்கி போகும்.
ம்.
இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த முடி ஆரம்பிக்கிற இடத்துல இருந்து ஒரு அரை அங்குலம் மேல 6 அங்குலம்னா இப்ப நம்ம அந்த ஒரு கோடு இருக்கு இல்லையா, இதுல பாதி அளவு சொல்றோம்.
ஓகேங்க. அதுல பாதி. ஓகேங்க, ஓகேங்க.
இந்த இடத்த நீங்க வந்து தூண்டுதல் ஏற்படும் போது கர்ப்பப்பை வந்து பலமாகும். இந்த கர்ப்பப்பை பலமா இருந்தது அப்படின்னு சொன்னா குழந்தை நல்லா வளரும். இது அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா திருமணத்துக்கு பிறகு அதை அந்த இடத்த தூண்ட சொல்றாங்க, அதுக்கு முன்னாடி அதை தூண்ட சொல்லலை.
ஓ, அதனாலதான் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த இடத்துல போட்டு வைக்கிறதாங்க.
ஆமா ஆமாங்க.
ஓகே ஓகே ஓகே
அப்ப இதை தூண்டும் போது கர்ப்பப்பை பலமாகும்.
ஓகேங்க.
அதே போல பிரசவ கால நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா குழந்தை வந்து தலை திரும்பல அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, கேள்விப்பட்டிருக்கேங்க.
தலை திரும்பல, வேற பக்கமா இருக்குது, இது ரொம்ப ஆபத்தான நிலையில இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இந்த இடத்த தூண்டுதல் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமா அதை வந்து எளிமையா மாத்திர முடியும்.
புரியுதுங்க.
நம்ம வீட்லயே மருத்துவர் இருந்தாருங்கன்னு சொன்னோம் இல்லையா,
ஆமாங்க. பாட்டிகள் அது இன்குபேட்டர்லாம். ஓகேங்க.
அந்த மாதிரி நமக்கு வந்து இந்த கர்ப்பத்துல வளர்ற குழந்தை வளர்ற நிகழ்வை ரொம்ப சாதாரணமா ஒரு ரெண்டே வார்த்தையில ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க.
சொல்லுங்க, சொன்னா தெரியும்.
ஒண்ணும் இல்லை, அதாவது நம்ம வயசானவங்களாம் இதை இயல்பா சொல்றதுதான், நம்மளும் இன்னைக்கு கேட்டிருப்போம். சாதாரணமா எல்லாரும் கிட்ட இருந்தும் கூட கேட்டிருக்கலாம்.
ஓகே.
ஊராம்பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தம்புள்ள தானே வளரும்னு சொல்லியிருப்பாங்க.
ஓ, அதாவது அதுக்கு என்ன அர்த்தங்க? வேற யாராவது குழந்தைக்கு நம்ம வந்து நல்லது பண்ணோம்னா நம்ம வீட்டுல இருக்கிற குழந்தை நல்லா
இப்படிதாங்க பெரும்பாலும் நீங்க சொல்லிட்டு இருக்காங்க.
அப்படி இல்லைங்களா?
அதாவது ஊர்ல இருக்க அதுவும் நல்ல விஷயம் தான், தப்பு கிடையாது.
ஓகே.
நம்மளால முடிஞ்ச அளவுக்கு 4 பேருக்கு உதவி செய்யணும். அப்போ அந்த மூலியமா வேற ஒரு புரிதல் ஏற்பட்டு மத்தவங்க மூலியமா நம்ம கிட்ட உதவி ஏற்படும் அப்படிங்கிறதும் அதுல இருக்குதான்.
உதவிகள் நமக்கு கிடைக்கணும்.
ஆனாலும் அதனுடைய உண்மையான அர்த்தம் அப்படி இல்லைங்க.
ஓஹோ,
இப்ப நம்ம தாயிட்ட இருந்து எந்த ஒரு சத்து பொருளும் குழந்தைக்கு போகலங்கிறத பார்த்தோம் இல்லையா.
ஆமாங்க.
இப்போ எனக்கு திருமணம் ஆயிருக்குதுன்னு வச்சுக்கோமே, என்னுடைய மனைவி யாரு?
ஓகே.
எனக்கு வேற ஒருத்தருடைய பொண்ணு தானே.
ஆமா, வேற ஒருத்தரோட பொண்ணு. வீர.
இதை தான் என்ன சொல்றாங்கன்னா ஊராம்புள்ளைங்கிறாங்க.
ஓ,
சரியா? இப்ப இந்த ஊராம்புள்ளைக்கு நான் ஊட்டி வளர்க்கணும்.
ஓகேங்க
நான் ஊட்டி வளர்த்தா என்னுடைய மனைவி வயித்துல இருக்கிற என்னுடைய புள்ள தானா வளருவான்.
ஐயா. அப்ப இப்ப கூட நீங்க சொல்றதுல பாருங்க, அவங்களுக்கு ஊட்டி வளர்க்கும் போது அந்த சத்துனாலதான் குழந்தை வந்து வளருது அப்படின்னு சொல்றீங்களா?
அதான் பாருங்க தெளிவா சொல்றாங்க, தானா வளரும்,
ஓ, அந்த தானா வளருங்கிற. Okay okay okay.
அந்த குழந்தையாவே வளர்ந்துக்கும். இது எதுக்கு நான் ஊட்டி வளர்க்கணும்? என்னுடைய மனைவி அவங்களுடைய உடம்பு வெப்பநிலையை சமனா வச்சுக்கிறதுக்கு தான் தேவைப்பட்ட சுவையில அவங்களுக்கு வந்து உணர்வு வெளிப்படுத்துது. அது கேட்கறத நான் கொடுத்து அவங்கள சரியா வளர்த்தனா போதும், அவங்க உடம்பு சமமாயிடும்.
அவங்க வயித்துக்குள்ள இருக்கு. ஓகே.
அவங்க உடம்பு சமமாயிடுச்சுன்னா என் பிள்ளைக்கு கிடைக்கிற வெப்பநிலை சீரா கிடைக்கும். அது கிடைச்சிச்சுன்னா அவன் தானா வளர்ந்துட்டு போறான்.
ஓ, அப்ப அந்த வெப்பநிலையில மாற்றம் ஏற்படும் போதுதான் குழந்தைகளுக்குள்ள பெரிய மாற்றம் ஏற்படுதுன்னு நீங்க சொல்றீங்க.
100% தாய்க்கான வெப்பநிலை சமமா இருந்தா குழந்தையினுடைய வளர்ச்சி சரியா இருக்கும். இதை ரொம்ப அழகா எந்த வகையான கருவியும் இல்லாம எப்ப சொன்னதுன்னெல்லாம் தெரியாதுங்க, தெளிவா சொல்லியிருக்காங்க. இன்னைய வரலும் நம்ம பேச்சு வழக்குல பயன்படுத்துறோமே தவிர இந்த குழந்தை தானாதான் வளருது அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி நம்ம போகல. அந்த தெளிவே நமக்கு கிடைக்கல. ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற செயல்கள் எல்லாம் சரியாவே இருந்துச்சு.
அதை விட நாங்க நல்லது வச்சிருக்கிறோம்னு வேற யாரோ சொன்னதை நம்பி நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு போயிட்டோம்.
ஓ, சொல்லுங்க.
இப்ப நமக்கு என்ன ஆகி போச்சு அப்படின்னா, ஒவ்வொன்னுல இருந்தும் நம்ம வந்து வேற இடத்துக்கு போயிட்டு இப்ப மறுபடியும் திரும்ப நம்ம இடத்துக்கே திரும்புறதுக்காக நாங்கெல்லாம் வகுப்பா நடத்த வேண்டிய நிலைமைக்கு ஆளாக்கிட்டீங்க.
அப்ப சுய வாழ்வியலே வகுப்பா நடத்த வேண்டிய நிலைமைக்கு வந்துருச்சுன்றீங்க.
நீங்க நீங்களா இருக்கிறதுக்கான விஷயத்த சொல்லித்தர வேண்டிய நிலைமைக்கு கொண்டு வந்துட்டோம்.
மகிழ்ச்சி.